Hi friends, welcome to Ajay Tour சென்னைங்க. இன்றைக்கி Ajay Tours Chennaiயில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, Ajay Tours Chennai வழங்கும் ஆந்திரா சுற்றுலா தாங்க பார்க்க போகிறோம். ஒரு அற்புதமான வரலாற்று சிறப்புமிக்க இடங்களை நம்ம பார்க்க போகிறோம். இந்த டூருடைய கவரேஜ் டேஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா இரண்டு பகல் இரண்டு இரவுங்க. ஸோ நம்மளுடைய வாடிக்கையாளர் நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க சொன்னால், சனி மற்றும் ஞாயிறில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீக்கெண்ட் tour வந்து ஆப்ரேட் பண்ணுங்கள், அது எங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதை பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா சாட்டர்டே அண்ட் சண்டேல தான் நம்ம பண்ணியிருக்கோம். இந்த சுற்றுலா விவரம்ன்றது அதுதாங்க. சனி மற்றும் ஞாயிறு விடுமுறை நாட்களை நாம் வந்து பயனுள்ளதாக மாற்றும் ஒரு அற்புத சுற்றுலாவை வச்சுருக்கோம். இரண்டு பகல் இரண்டு இரவு. இந்த சுற்றுலாவுடைய டைட்டில் என்ன பார்த்தீங்கன்னா ஆந்திரா ஸ்ரீசைலம் இன்ப சுற்றுலா. ஸோ ஸ்ரீசைலம் தான் நம்மளுடைய ஃபைனல் டெஸ்டினேஷனு. ஸோ ஸ்ரீசைலம் போகிற அந்த சுற்றி இருக்கக்கூடிய வரலாற்று சிறப்புமிக்க இடங்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதை பற்றி நான் ஸ்லைடில் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் சொல்ல போகிறேன். ஸோ ஃபுல் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறவங்களும் ஏற்கனவே நம்ம சேனலை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, சரி, குறிப்பாக என்னென்னு பார்த்தீங்கன்னா சொன்னால் நம்ம இந்த வீடியோவில் உங்களுக்கு டீட்டெயிலாக நம்ம சொல்லியிருக்கோம். நிச்சயமாக அந்த உங்களுக்கு இந்த சுற்றுலா பிடிக்கும். ஸோ சுற்றுலாவில் யாரெல்லாம் கலந்து கொள்ள விருப்பம் உள்ளவங்க பார்த்தீங்கன்னா தங்களது இருக்கையை முன்பதிவு செய்து கொள்ளணும். ஸோ நீங்கள் முன்பதிவு செய் முன்பதிவு செய்யணும்னா எந்த ஒரு பதிவு கட்டணமே கிடையாதுங்க. நீங்கள் ஜஸ்ட் நம்ம கொடுத்துருக்க ஃபோன் நம்பரில் ஃபோன் பண்ணிங்கன்னா போதும், உங்களுடைய நேமை வந்து நம்ம இது பண்ணிக்கிறோம். ஸோ சுற்றுலா கட்டணம் அப்படின்றது வந்து நம்ம நாலாயிரம் ரூபா, ஒரு குறைந்த விலையில் ஒரு நாலாயிரம் ரூபா மட்டுமே அதுக்கு ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். இந்த நாலாயிரம் ரூபா வந்து எதெல்லாம் உங்களுக்கு வந்து வரும்னு சொன்னால், போக்குவரத்து, உங்களுக்கு வந்து ஏசி வாகனத்தில் போக்குவரத்து, ஒரு உயர்தர உயர்தர நான் ஏசி ஹோட்டலில் ஸ்டே மற்றும் மூன்று வேளை உயர்தர உணவகங்களில் வந்து பார்த்திங்கன்னா மூன்று வேளை உணவு உட்படங்க. உங்களுக்கு வந்து பிரேக்ஃபாஸ்ட்டு, லஞ்ச், டின்னர் எல்லாமே இருக்கும். எந்த முன்பணம் அனுப்ப தேவை பண்ண தேவையில்லை புக் பண்ணும்போது. ஸோ சுற்றுலா தேதி நம்ம என்றைக்குன்னு அறிவித்த பிறகு நீங்கள் முன்பணம் வந்து ஒரு ஆயிரம் ரூபா செலுத்தணும். அது போக நீங்கள் வந்து என்றைக்கு சுற்றுலா டேட் நம்ம போகிறோமோ அன்னைக்கு மீதி தொகையை இது பண்ணி நம்ம வந்து இந்த டூரில் வந்து கலந்துக்கலாங்க. ஸோ நம்ம வந்து ஏற்கனவே நம்ம சொன்னோம், tour இதை பற்றி சொன்னோம். அந்த tour ஐட்னரியை நான் சொல்லிடுறேன், என்னென்ன படம் என்னென்ன இடம் பார்க்க போகிறோம்ன்றதை சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் நம்ம வந்து டீட்டெயிலாக நம்ம சொல்லலாங்க. சரி, tour ஐட்னரி என்ன பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ரீசைலம் போகிறோம். ஃபஸ்ட் நாள் வந்து வயா ஸ்ரீசைலம் போகிற வழியில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீ பெஞ்சலக்கோனா நரசிம்ம சுவாமி டெம்பிள் அந்த இடத்துக்கு போகிறோம். அகோபிலாம் அடிவாரத்தில் உள்ள நரசிம்ம சுவாமி டெம்பிள் கோவில் தரிசனம் பண்ணுறோம். மகாநந்தி சிவன் கோயில் தரிசனம் நம்ம பண்ணுறோங்க. ஸோ இரண்டாவது நாள் வந்து பார்த்திங்கன்னா மல்லிகார்ஜுனா சுவாமி தரிசனம் நம்ம பண்ணுறோம். ஸ்ரீசைலம் டேமும் நம்ம பார்க்குறோம். செஞ்சு லக்ஷ்மி ட்ரைபல் மியூசியமும் நம்ம பார்க்குறோம். சக்தி கணபதி கோவில் தரிசனமும் நம்ம பார்க்குறோம். ஃபைனலாக பாதாள கங்கா பார்த்துட்டு நம்ம வந்து சென்னை வந்தடைஞ்சிருங்க. அதை பற்றி தான் நான் டீட்டெயில்டாக ஒவ்வொரு ஸ்லைடாக நான் போட்டிருக்கேன். ஸோ tour என்றைக்கு நம்ம அறிவிக்கிறோம்னு சொல்லிட்டோமோ அன்றைக்கி நீங்கள் கரெக்டாக ஒரு ஆறு மணிக்கு சென்னை கோயம்பேடுக்கு நம்ம வந்துடணும். சென்னை கோயம்பேடுக்கு வந்துட்டு அங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ரீசைலத்துக்கு போகிறோம். ஸ்ரீசைலத்துக்கு போகிற வழியில் ஃபஸ்ட்டு நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி பெஞ்சலகோனா நரசிம்ம சுவாமி டெம்பிளை தாங்க நம்ம போகிறோம். இந்த பெஞ்சலகோனா நரசிம்ம சுவாமி கோயில் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வரலாற்று சிறப்புமிக்க இடம். ஆந்திர பிரதேசத்தில் நெல்லூரில் உள்ள ஒரு யாத்ரீகர்களின் சொர்க்கம்னே சொல்லலாங்க. அதாவது வந்து ஆன்மீக சுற்றுலா அவர்களுடைய சொர்க்கம்னே சொல்லலாம். விஷ்ணுவின் அவதாரமான நரசிம்மருக்கு அர்ப்பணிக்கப்பட்ட இந்த பென்சலா கோயில் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆந்திரா மாவட்டத்தில் நெல்லூரில் பசுமையான பள்ளத்தாக்குகளில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு மரியாதைக்குரிய கோயிலாகும். இந்த பெஞ்சலோனா லட்சுமி நரசிம்ம கோயில் என்னும் அழைக்கப்படும் இந்த பழங்கால கோயில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இயற்கை சூழலால் சூழப்பட்டிருக்கிறது. யாத்ரீகர்கள் ரொம்ப விரும்பக்கூடிய ஒரு விஷயங்க. இந்த பென்சிலாகோனாவின் வரலாற்று பின்னணி என்னன்னு பார்த்தோம் சொன்னால் உங்களுக்கு வந்து வேத காலத்திற்கு முந்தைய அதன் புராண வேர்களுடன் சிக்கலான முறையில் பிணைக்கப்பட்டுள்ளது. புனித நூல்களின்படி நரசிம்மர் அசுரன் ஹிரயன் யக சிபுவை வந்து வதம் செய்த பிறகு தியானம் செய்ய இங்கு தோன்றினார் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அந்த நரசிம்மர் அரசனை கொன்ற பிறகு தனது நகங்களை சுத்தம் செய்யும் போது அவரது விரல் விழுந்த இடத்தில் இந்த கோயில் சுயமாக தோன்றியதாகவும் நம்பப்படுதுங்க. ஸோ இப்படி ஒரு அற்புதமான ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு கோயிலை தான் நம்ம பார்த்து முடிச்சுட்டு நெக்ஸ்ட் எங்கே போகிறோம் சொன்னால் அகோபிலாம் அடிவாரத்தில் உள்ள நரசிம்ம சுவாமி கோயில் தரிசனம் நம்ம போகிறோங்க. இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான ஒரு யாத்திரைகள் விரும்பக்கூடிய ஒரு இடம், சுற்றுலா விரும்பிகள் விரும்பக்கூடிய ஒரு இடம். இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் ஆபத்தான, அதாவது மலைகளில் வச்சு மலைக்கோயில்கள் நிறையா இருக்குது, அது ஆபத்தான கோயிலாக இருக்குது. அதே மாதிரி இதில் வந்து பார்த்திங்கன்னா இது மிக ஆபத்தான மலைக்கோயில் அகோபிலமும் ஒன்றுங்க. ஒரே மலையில் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் ஒம்பது நரசிம்ம தலங்கள் அமைந்திருப்பது இதன் தனிச்சிறப்புங்க. ஸோ ஒரு ஆன்மீக சுற்றுலா போகிறவங்க, ஒரு சுற்றுலா பார்க்குறவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த கோயிலை வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப வருவாங்க. நம்மளுடைய tour ஐன்களில் இது இருக்குது. ஸோ ஒரே நாளில் நம்ம தரிசிக்க முடியும்னா இது வந்து பார்த்திங்கன்னா சொன்னால் நம்ம வந்து மலைப்பாதை நல்லா பயங்கர அட்வென்ச்சர்ஸாக இருக்குங்க. நல்லா பக்காவாக நம்ம பார்த்துட்டு இந்த அகோபிலாம் அடிவாரத்தில் உள்ள நரசிம்ம சுவாமி கோயிலை தரிசனம் முடிச்சுட்டு நம்ம எங்கே போகிறோம் சொன்னால் மகாநந்தி சிவன் கோயில் தரிசனம் போகிறோங்க. ஸோ இந்த மகாநந்தி என்பது வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவில் ஆந்திர பிரதேசத்தில் நந்தியால் மாவட்டத்தில் உள்ள நல்லமலா மலைகளுக்கு கிழக்கே அமைந்துள்ள ஒரு கிராமமாகும். இது காடுகளால் சூழப்பட்டதுங்க. ரொம்ப இயற்கையாக இருக்கும், பார்க்குறதுக்கே மன நிம்மதியாக இருக்கும். இந்த மகாநந்தியிலேருந்து பதினஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் நவநந்துலு எனப்படும் ஒம்பது நந்தி சன்னதிகள் உள்ளன. நவநந்திகளில் மகாநந்தியும் ஒருவருங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா இங்குள்ள மகாநந்தீஸ்வரி சுவாமி கோயில் ஒரு முக்கியமான கோயிலாகும். இந்த பழமையான கோயில் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முற்பட்டது. ஸோ பத்தாம் நூற்றாண்டு கல்வெட்டில் உள்ள கல்வெட்டுகளில் கோயில் பலமுறை நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பலமுறை புதுக்கப்பட்டு புதுக்கப்பட்டு இப்போ வரைக்கும் அதை புதுப்பிச்சு ஸோ வரக்கூடிய பக்தர்கள் வரக்கூடிய யாத்திரைகள் வந்து நல்ல விதமாக தரிசனம் செஞ்சுட்டு போகணுன்றக்காண்டி செட் பண்ணியிருக்காங்க. இதையும் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இந்த மகாநந்தி சிவன் கோயில் தரிசனம் முடித்த பிறகு நம்ம அங்கேயே வந்து நம்ம இரவு உணவு அருந்து விட்டு ஒரு நல்ல விதமான ஒரு உயர்தர நான் ஏசி ஹோட்டலில் அன்னைக்கு நாள் இரவு தங்கிடுறோம். ஸோ இரவு தங்கி முடிச்சுட்டு இரண்டாம் நாள் காலை செகண்ட் டே காலையில் மறுபடியும் நம்ம என்ன செய்யணும்னா ஸ்ரீசைலம் நம்ம செல்கிறோம்.
இப்போது போகிற வழியில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு பார்க்கக்கூடிய இடம் வந்து மல்லிகார்ஜுனா சுவாமி தரிசனம்ங்க. ஸோ ஸ்ரீ பிரம்மராம்பிகா சமேத சமேத மல்லிகார்ஜுனா சுவாமி தேவஸ்தானம் தான் இடம் சொல்லுவாங்க, அல்லது ஸ்ரீசைலம் கோயில் அப்படிம்பாங்க. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆந்திர பிரதேசத்தில் உள்ள ஸ்ரீசைலத்தில் அமைந்துள்ள சிவன் மற்றும் பார்வதி தெய்வங்களுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு இந்து கோயிலாகும். இந்த சிவனின் பன்னிரெண்டு ஜோதிலிங்கங்களில் இது ஒன்றாகுங்க. இந்த தெய்வத்தின் மையங்களான பதினெட்டு சக்தி படைகள் ஒன்றாகவும் குறிப்பிடுவதால் சைவம் மற்றும் சக்தி ஆகிய இரண்டின் இந்து பிரிவுகளுக்கும் இது ரொம்ப ரொம்ப குறிப்பிடத்தக்கது. ஸோ மல்லிகார்ஜுனா வழிபடப்படுகிறார் மற்றும் லிங்கத்தால் குறிப்பிடப்படுகிறார். அவரது மனைவி பார்வதி பிரம்ம ராம்பாவாக சித்தரிக்கப்படுகிறாங்க. இதுதான் இந்த மல்லிகார்ஜுனா சாமி இந்த கோயிலுடைய பயங்கர ஒரு சிறப்பம்சம். ஸோ இந்த மல்லிகார்ஜுனா சாமி தரிசனம் நம்ம முடித்து விட்டு ஒரு இன்னொரு நல்ல இடமுங்க, அதாவது டூரிஸ்டர் உலக லெவலில் இருக்க டூரிஸ்டர் விரும்பக்கூடிய ஒரு இடம் தான் இந்த ஸ்ரீசைலம் டேம் அப்படின்றது. இந்த ஸ்ரீசைலம் டேம் அப்படின்றது என்ன பார்த்தீங்கன்னா இது கடல் இந்த இந்த அணை வந்து பார்த்திங்கன்னா கடல் மட்டத்திலிருந்து முந்நூறு மீட்டர், அதாவது தொள்ளாயிரத்தி எம் எண்பது அடி உயரத்தில் உள்ள நந்தியால் மற்றும் நாகர் கர்னூல் மாவட்டங்களுக்கு இடையே அமைஞ்சிருக்கு. உள்ள நல்லமலா மலைகளின் ஆழமான பள்ளத்தாக்கில் கட்டப்பட்டதுங்க. இது நீளம் பார்த்தீங்கன்னா சொன்னால் ஸோ மீட்டரில் கணக்கு பண்ணோம்னா ஐநூற்றி பன்னெண்டு மீட்ரு, அடியில் கணக்கு பண்ணோம்னா ஆயிரத்தி அறநூற்றி எண்பது அடி நீளத்தில் இது வந்து அமைஞ்சிருக்குங்க. இந்த ஸ்ரீசைலம் அணை அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவில் ஆந்திர பிரதேச மாவட்டத்தில் கர்னூல், ஆந்திர பிரதேச மாநிலத்தில் கர்னூல் மாவட்டத்தில் ஸ்ரீசைலம் பகுதியில் கிருட்டிணா ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டான இதுதாங்க நம்ம நாட்டுடைய இரண்டாவது மிகப்பெரிய திறன் கொண்ட நீர்மின் திட்டமாக, அதாவது வாட்டர்லேருந்து இருப்பாங்க சொன்னாங்க ஹைட்ரோ வாட்டர் எலக்ட்ரிசிட்டி, அதோடைய இதாக திகழுதுங்க. இந்த இடத்தையும் நம்ம பார்த்துட்டு நம்மளுடைய tour இருக்குது, இதையும் பார்த்துட்டு இது முடித்த பிறகு நம்ம எங்கே போகிறோம் பார்த்தீங்கன்னா செஞ்சு லக்ஷ்மி ட்ரைபல் மியூசியத்துக்கு நம்ம போகிறோம். ஸோ செஞ்சு ரைட் லக்ஷ்மி ட்ரைபல் மியூசியம்ன்றது வந்து பார்த்திங்கன்னா ஆந்திர பிரதேசத்தின் மையப்பகுதியில் அமைந்துள்ள செஞ்சுலட்சுமி பழங்குடியினர் அருங்காட்சியகங்க. அந்த பழங்குடியினர் வாழ்க்கையை வந்து நம்ம பார்த்து நம்ம கேள்விப்பட்டிருப்போம், யூடியூப்ஸ் இதெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். இந்த மியூசியத்தில் அவங்களுடைய இதை வந்து பார்த்திங்கன்னா அற்புதமாக நம்ம பார்ப்போம். உண்மையிலே இப்படி வாழ்ந்திருக்காங்களா, இவ்வளவு நாகரிகமாக வாழ்ந்திருக்காங்கன்ற விஷயங்கள்லாம் கண்டிப்பாக தெரியும். ஸோ செஞ்சு பழங்குடியின் செல்வ செழிப்பான சமூக பாரம்பரியத்தில் ஆழ்ந்த ஈடுபாட்டை வழங்குகிறது. ஸோ செஞ்சு சமூகத்தின் மரபுகள், அவங்களுடைய வாழ்க்கை முறை மற்றும் கலைப்பொருட்கள் ஆகியவற்றை வந்து இந்த மியூசியம் வந்து பயங்கரமாக பாதுகாத்து வருது. ஸோ பழைய பழங்குடியின் வரலாற்றுடன் அதிநவீன விருதுகளை இணைக்கும் பாலமாக, அதாவது பழைய காலத்தில் இப்படிலாம் இருந்தாங்க அப்படின்றத இன்னைக்கு வரைக்கும் இருக்கவங்களுக்கு இது வந்து அந்த தொடர்பை வந்து ஆழமாக இது பண்ணிட்டு இருக்கு. மற்றும் அவங்களுடைய சுவாரஸ்யமான வாழ்க்கை, அவங்க வந்து சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு ரொம்ப பேர் பெற்றவங்க. ஸோ இதையும் நம்ம பக்காவாக நம்ம பார்த்துட்டு நம்ம அடுத்து வந்து செஞ்சு லக்ஷ்மி ட்ரைபல் மியூசியம் பார்த்து முடிச்சுட்டு சக்தி கணபதி கோவில் தரிசனம் பண்ணுறோங்க. இதுவுமே ஒரு வரலாற்று சிறப்புமிக்க கோவில். இதையும் பார்த்து முடிச்சுட்டு நம்ம என்ன செய்யணும் பார்த்தீங்கன்னா பாதாள கங்கா அப்படின்ற ஒரு இதை பார்க்குறோங்க. இந்த பாதாள கங்கா அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா தொழில் வளர்ச்சி கழகத்தின் எம்ஐடிசி அவங்களால வந்து பார்த்திங்கன்னா ஒரு கட்டமைக்கப்பட்ட ஒரு பெரிய ஒரு மலைப்பகுதிங்க. அதாவது இயற்கை சார்ந்த ஒரு மலைப்பகுதிங்க. எல்லா டூரிஸ்ட்டுமே பார்க்கக்கூடிய விரும்புகிறவங்க. ஸோ அந்த அந்த இது வந்து பார்த்திங்கன்னா அந்த நிறுவனம் பார்த்து பார்த்தீங்கன்னா இந்த பாதாள கங்காவை அந்த இருக்கிற இடத்த அந்த இயற்கையை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அங்கே வந்து போட்டில் போகலாம், விஞ்சில் போகலாம், அதான் சுற்றுலாக்கு ஏற்ற மாதிரி இது பண்ணியிருக்காங்க. இந்த வரலாற்று சிறப்புமிக்க இடத்தையும் நம்ம பார்த்துட்டு மூன்றாம் காலையில் நம்ம என்ன செஞ்சிடோம்னா சென்னைக்கு வந்து அடைஞ்சிடுங்க. ஸோ கோயம்பேடு வந்து அடைஞ்சிடும். அங்கேருந்து நம்ம கண்டிப்பாக நம்ம வீட்டுக்கு போயிடலாம். ஸோ இப்படி ஒரு அற்புதமான ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு டூரை வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அஜய் டூர் சென்னையோட நிறுவனர் எல் எஸ் சுப்பிரமணியம் செல்வம் அவங்களுக்கு உங்களுடைய மன நிறைவாக பக்காவாக பண்ணி தருவார். ஸோ நீங்கள் வந்து இதில் கலந்து கொள்ளலாம். மறுபடியும் நான் குறிப்பு ஏற்கனவே சொன்னதை தான் சொல்கிறேன். சுற்றுலாவில் கலந்து கொள்ள விருப்பமுள்ளவர்கள் தங்குறது இருக்கையை முன்பதிவு செய்து கொள்ளணும். ஸோ முன்பதிவு செய்வதற்கு எந்த முன்பணம் கட்ட தேவையில்லை. சுற்றுலா கட்டணம் நாலாயிரம் ரூபா தான். போக்குவரத்து, தங்குமிடம் மற்றும் உணவு உட்பட. நீங்கள் சுற்றுலா போகணும்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டா நீங்கள் ஜஸ்ட்டு நம்ம கொடுக்குற அந்த ஃபோன் நம்பரில் நீங்கள் ஃபோன் பண்ணி புக் பண்ணிக்கணும். அப்புறம் சுற்றுலா தேதி அறிவிச்ச பின்னர் ஆயிரம் ரூபா கொடுக்கணும். அதுக்கப்புறம் என்றைக்கு சுற்றுலாவோ மீதி தொகையை கட்டி நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், சுற்றுலாவை அனுபவித்துக் கொள்ளலாம். சிறப்பம்சம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த சுற்றுலா அனுபவம் வாய்ந்த நிறுவனத்தால் இது வந்து இந்த சுற்றுலா வந்து அனுபவம் வாய்ந்த நிறுவனத்தால் வழங்கப்படுவதால் உங்கள் பயணம் வரலாற்று சிறப்புமிக்க இடங்களை பார்வையிடுவதோடு உங்களுக்கு மனநிறைவையும் அளிக்கும் என்பதை நம்ம தெரியப்படுத்திக்கலாங்க. சரி, ஸோ நம்ம நிறுவனத்தை அஜய் டூர் சென்னை நீங்கள் தொடர்பு கொள்ளும்போது ஸோ நிறுவன தலைவர் அவர் செல்வம் அவர்களை தொடர்பு கொள்ளணும்னா அவருடைய எண் வந்து பார்த்தீங்கன்னா nine triple four one nine zero eight six one, Ajay eight seven five four one three four nine two five, WhatsApp nine வாட்ஸ்அப்பில் நீங்கள் ஏதாச்சும் மெசேஜ் பண்ணணும், ஏதாச்சும் புக் பண்ணணும்னாலும் nine double four five triple two seven six zero. நீங்கள் வந்து முன்பணம் கட்டணும் அல்லது முழு முழு பணம் கட்டணும்னாலும் ஜிபே நம்பர் வந்து nine triple four one nine zero eight six ஒன்றுங்க. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்களும் இந்த வரலாற்று சிறப்புமிக்க டூரில் கலந்து கொள்ளுங்க. வீடியோ பிடிச்சிருச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் இதில் வந்து ஜாயின் பண்ணணும்னு நினச்சா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த டூரை பற்றி நீங்கள் ஏதாச்சும் கமெண்ட் பண்ணணும், அப்படி இல்லை வேறு ஏதாச்சும் டூர் வேணும்னு சொன்னால் நிச்சயமாக வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனல் பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ ஒவ்வொன்றும் உங்களுக்கு அப்டேட் ஆகும். ஸோ இது வரைக்கும் பார்த்ததுக்கு thank you very much for வாட்சிங். நெக்ஸ்ட்டு ஒரு அற்புதமான ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.